என்னுடைய பெயர் திருமூர்த்தி. கா. சுப்பிரமணிய செட்டியார் அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்கள் முன்னாள் மாணவர்கள் ஒருங்கிணைப்பு சார்பாக இந்த இதையை அறிவிக்கிறோம். நாங்கள் என்ன அறிவிக்கிறோம் அப்படின்னா, எங்களுடைய பள்ளி 100 ஆண்டுகளை கடந்த ஒரு நூற்றாண்டு பள்ளி. இந்த நூற்றாண்டு பள்ளியில் 100 ஆண்டுகளை கடந்த நூற்றாண்டு பள்ளியின் ஒரு நூற்றாண்டு திருவிழாவாக ஒரு விழாவை கொண்டாட இருக்கிறோம். அது எங்களது முன்னாள் மாணவர்களுடைய அனைத்து மாணவர்களுடைய பங்களிப்பில் அந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் எங்களுடைய திருப்பூரின் கல்வி தந்தை, எங்களுடைய தெய்வம் சுப்பிரமணிய செட்டியார் ஐயா அவர்களின் திருவுருவச் சிலையை மிகவும் கௌரவப்படுத்தி அந்த சிலையை நாங்கள் போற்றும் வகையில் இந்த விழாவினை ஆரம்பிக்க உள்ளோம். இந்த விழாவின் முதல் நிகழ்வாகவே திருப்பூரின் கல்வித்தந்தை கா. சுப்பிரமணிய செட்டியார் ஐயா அவர்களின் வாரிசுகள் இருக்கும் வீட்டில் அவரது வாரிசு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் திருக்கரங்களால் அந்த ஜோதி பெறப்பட்டு அது இந்த பள்ளியை வந்து அடையும் வகையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் எங்களது பங்களிப்பும் 1970க்கு முந்தைய பேட்சிலிருந்து 2023 உள்ள பேட்ச் வரை அனைத்து மாணவர்களும் ஒன்றாக இணைந்து ஒருங்கிணைப்பு குழுவாக செயல்பட்டு இந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த விழாவின் மூலமாக நாங்கள் பயின்ற இந்த பள்ளிக்கு எங்களால் முடிந்த ஒரு சில நல்ல செயல்களை செய்ய இருக்கிறோம். பள்ளியினுடைய மறுகட்டமைப்பு புனரமைப்பு பணிகளை மேற்கொள்வதாக முடிவு செய்திருக்கிறோம். அதன் முதல் கட்டமாகவே இந்த விழாவினை நாங்கள் தொடங்கவிருக்கிறோம்.
7ல ஒரு விழா நடந்ததாகவும் இப்போ வந்து மீண்டும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு விழா நடக்க இருப்பதாகவும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அதை எப்படி?
2017 நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. அது ஒரு அரசு விழாவாக முன்னாள் மாணவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட சிலரோட பங்களிப்போடு நூற்றாண்டு தொடர் விழாவாக 108வது ஆண்டில் நாங்கள் இந்த விழாவினை முன்னாள் மாணவர்களுடைய முழு பங்களிப்போடு மிகவும் சிறப்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம்.
பள்ளி மாணவர்கள் சார்பாக வந்து பல இடங்கள்ல வசூல் செய்யக்கூடிய தொகைகள் குறித்த விவரங்களும் வந்து சரிவர இல்லை, அந்த முறைகேடு நடந்ததாக சர்ச்சை ஏற்படுது. அது சம்பந்தமா
இதுல வசூல் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. முன்னாள் மாணவர்களுடைய அவரவர்களுடைய விருப்பத்தின் பேரில் அவரவர்களுடைய பங்களிப்பு மூலியமாக மட்டுமே இந்த விழா நடக்க இருக்கிறது. அது பொருளாகவும் சிலர் தருகிறார்கள், பணமாகவும் தருகிறார்கள். அவர்கள் அவர்களுடைய விருப்பப்படி முன்னாள் மாணவர்களுடைய ஒட்டுமொத்த முன்னாள் மாணவர்களுடைய பங்களிப்பு மட்டுமே இந்த விழா.
இதுல வந்து நாங்க யாரும் எந்த ஒரு 5 பைசா கூடி வாங்கலைங்க. இது எங்க கிட்ட படிச்ச மாணவர்கள்கிட்ட இருந்து தான் நாங்க வந்து ஒரு சில பேர்த்துக்கிட்ட தான் வாங்கியிருக்கிறோம். தவிர மீதி எல்லா
இல்ல, அவங்களா விருப்பப்பட்டு பங்களிப்பு செய்யறது மட்டும்தான் இந்த விழாவினுடைய ஆதாரம்.
சார், இது தேதி என்ன நேரம் அப்படிங்கிறது சிறப்பு விருதுகள்
எல்லாத்தையுமே முடிவு வருகிற 16ஆம் தேதி, பிப்ரவரி 16ஆம் தேதி மாலையில் இந்த விழா நடைபெற திட்டமிட்டுள்ளோம். இதில் மாவட்ட அமைச்சர், முதன்மை கல்வி அதிகாரி, மாவட்ட கலெக்டர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், திருப்பூரினுடைய ஏற்றுமதியாளர் சங்க கௌரவ தலைவர், எங்களது முன்னாள் மாணவர் சக்திவேல் ஐயா அவர்கள் போதிய அனைவரும் கலந்து கொள்ள உள்ளனர்.
முக்கிய.